Olipedia வெளியிடும் ஒலிப்புத்தகம் யார் துணை? ஆசிரியர் ந. முத்துசாமி. குரல் வெண்பா. ஒலிப்புத்தகம் உரிமம் கிரியேட்டிவ் காமன்ஸ். எல்லோரும் கேட்கலாம், பகிரலாம். இந்த மின்னூலுக்கு பங்களித்த தமிழ் விக்கி மூலம் பங்களிப்பாளர்களுக்கு நன்றி. இது நேற்று நடந்தது. ஒரே இருட்டு கும்மிருட்டு. அழுகத் தேங்காய்க்குள்ளே நுழைஞ்சு பார்த்தால் எப்படி இருக்குமோ அப்படி. பிரஸ்ஸிலே மிசின்மேன் சிலிண்டர் இங்கே தொடச்சு போட்ட பேப்பர் மாதிரி கீற்று கீற்றா வானத்தில் கொஞ்சம் வெளிச்சம். நான் தூங்கிக் கொண்டிருக்கேன். நல்ல தூக்கம். நல்ல தூக்கமா? என்றைக்கையா நல்ல தூக்கம் தூங்கினேன். ஏதோ தூங்குகிறேன். விழித்துக் கொண்டிருப்பதைப் போல ஒரு தூக்கம் நடுநீசி. சார் தந்தி. கதவு ஓட்டை வழியா போட்டுட்டு பொய்யா என்றோ என்றைக்கோ யார் கண்டா? சொன்னேன். டேய், உங்க ஊர்லே ஒரு வேலை இருந்தா பாருடா. இங்க பசங்க ரொம்ப மோசம். 150 ரூபாய் தரேங்கிறான். 4 நாள் லீவு போட்டா 3 நாள் சம்பளத்தை பிடிக்கிறான். என்னடான்னா இஷ்டமில்லைன்னா ஓடுங்கிறான். நெஞ்ச நிமிர்த்திக்கிட்டு முதலாளிங்கிறான். பெட்டியிலே கருப்பு பணம் கள்ளக்கணக்கு எழுத எனக்கு கை வந்து போச்சு. உடனே கிளம்பு. நாளை மறுநாளைக்குள் எதிர்பார்க்கிறேன். அவசரம். இதுவா தந்தி? கிட்டா கல்கத்தாவிலே இருக்கான். டில்லியிலிருந்து தந்தி. பைய என்னைக்கு அங்கே போனான்? பக்கத்து வீட்டிலே எவனாவது என் பேருள்ளவன் இருக்கானா? இல்லே, நானேதான். ஓடினேன் ஓடினேன். குதிகால் தரையில் வேரூன்றி போச்சு. ஆணிவேர் ஆறாமல் எப்படி செடியை புடுங்குவது? தண்ணி ஊத்தி புடுங்கினா? உளை விழுந்த நிலம் மாதிரி பொத பொதன்னு சேரு. உழப்போன மாடு உள்ள புதையுது. கொம்பு தெரியுது. மூக்கணாங்கயிற்ற புடிச்சு மேலே தூக்கு. மெதுவாய் டெலிபோன் பூத்துக்கும் போயிட்டேன். அழகான சின்ன அறை. உள்ளே இருந்து பேசினால் வெளியே தெரியாது. உள்ளே போனதும் கதவு சாத்திக் கொள்கிறது. வெளியே சிவப்பு எழுத்து எரியுது. உள்ளே ஆள் இருக்கு. இந்தியாவிலே விஞ்ஞானம் முன்னேறி போச்சு. ஒரு பட்டனை அழுத்தினா மணி அடிக்குது. ரீசிவரை காதில் வைத்துக்கொண்டு ஹலோ 834 217. மீண்டும் மணி. ஹலோ, ஏர்லைன்ஸா டில்லிக்கு டிக்கெட் இருக்கா? எத்தனை மணிக்கு 1:20க்கு கிளம்புதா? Thank you. பக்கத்தில் இருக்கும் உண்டியலில் 15 பைசாவை போட்டுவிட்டு வெளியில் வருகிறேன். கதவு சாத்திக் கொள்கிறது. பச்சை வெளிச்சம். நீங்கள் உள்ளே வரலாம் என்று விளக்கு எரிகிறது. ஒரே வெயில். துருத்தி வைத்து தணலை மேலே ஊதுவதைப் போல வெயில் தகிக்கிறது. பெரியம்மை கொப்புளங்களைப் போல உடம்பெல்லாம் வியர்வை முத்துக்கள். சட்டை முதுகோடு ஒட்டிக்கொண்டு விட்டது. இரத்த வியர்வை. நெற்றி வியர்வையை வழித்துவிட்டால் கீரை பாத்திக்கு நீர் பாய்ச்சி விடலாம். தார் ரோட்டில் எங்கே கீரை விதைப்பது? புஞ்சையில் நான் சிறுவனாக இருந்தபோது விதைத்த கீரை இப்பொழுது 30 வருஷங்களுக்குப் பிறகு பசுமையாய் முளைத்திருக்கிறது. அதை பறித்து நாளை மசித்து விடலாம். மவுண்ட் ரோட்டில் ஒரு குடிசை மிக அழகாக புத்துலக உத்திகளையெல்லாம் பயன்படுத்தி அமெரிக்கா, ரஷ்யா எல்லாம் சென்று திரும்பின.
கட்டிடக்கலை நிபுணர்கள் கூட்டு முயற்சியிலே உருவாக்கியிருக்கிறார்கள். வாசலில் இந்தியன் ஏர்லைன்ஸ் கார்பரேஷன் என்ற போர்டு குழந்தை எழுதும் எழுத்து வடிவத்தில் எழுதி தொங்குகிறது. படியில் அடியெடுத்து வைக்கிறேன். உள்ளே போகலாமா என்ற தயக்கம். Get in, get in. டில்லிக்கு என்ன டிக்கெட்? 119 ரூபா 8 பைசா. 8 பைசா என்னையா 8 பைசா? கொசுரா? சரி, ரவுண்டா கொடுங்க. ரவுண்டுனா 119 ரூபா 5 பைசாவா? உங்க இஷ்டம். 119 ரூபாய் தான் தருவேன். கொடுப்பியா? சரி கொடுங்க. 8 பைசாவை ரைட் ஆஃப் செஞ்சிடறேன். பையிலே கையை விட்டேன். பாம்பு புற்றுக்குள்ளே கையை விட்டால் ரொம்ப சுகமாக இருக்கும். ஜிலுஜிலு என்று பேரானந்தம் உடம்பில் ஏறும். நித்திரை சுகதுக்கமற்ற நித்திரை. மூட்டை பூச்சிக்கடியில்லை. என்ன தொல்லை இது? தோள்பட்டை வரையில் கை உள்ளே போகிறது. மேலே போக கை நீளமில்லை. அட ஆண்டவனே! என்னமோ கையில் தட்டுப்படுகிறது. ஏதோ கடித்தது போல் இருந்தது. வெடுக்கென்று வெளியில் இழுக்கிறேன். பெண்டாட்டி கழுத்துச் சங்கிலி. இது 2 பவுனையா? பணமா கொடுங்க சார். இது பணம் இல்லையாங்கானோ? பவுனையா பவுன். 2 பவுன், 22 காரட். மாமியார் வீட்டிலே செஞ்சு போட்டது. என்னையா ஊமை மாதிரி உட்கார்ந்து இருக்கிறீர்? எங்க அம்மா செய்தது இல்லைங்கானோ, மாமியார் வீட்டிலே செஞ்சது. 14 காரட் இல்ல, ஸ்மக்லிங் கோல்ட். திருட்டுத்தனமாக ஆசாரியை அடுப்பங்கரையிலே கொண்டு வந்து செய்யச் சொன்னது. கொஞ்சம் இமைச்சு பாருங்க, பயமா இருக்குது. பொணமும் தெய்வமும் தான் கண்ணை இமைக்காது. நீங்க பொணமா இல்லை தெய்வமா சொல்லுங்க, எனக்கு பயமா இருக்குது. ஓகோ, 14 காரட்டுன்னு சந்தேகமா? அதான் மாமியார் செஞ்சதுங்கிறனே. 14 காரட்டுன்னு அவ எனக்கு பெண்டாட்டி இல்லைங்கானோ, அவ அம்மாவுக்கு மக. நகைய வாங்கி பையிலே போட்டுக்கிட்டான். 2 தாளை எடுத்தான். அதை வெட்டி இதிலே ஒட்டி, இதை வெட்டி அதிலே ஒட்டினான். என்ன ஐயா இது? டிக்கெட். இதுதான் டிக்கெட்டா? ஆமா. ஆட்டை தூக்கி மாட்டிலே போடு, மாட்டை தூக்கி ஆட்டிலே போடுங்கிறது தான் டிக்கெட்டா? ஆமா. இத நான் தான் செய்யணுமா? ஆமா. நீ செஞ்சு கொடுத்தா என்ன? நீ தானே பிளேனுக்கு போகணும்? ஆமாம். அப்போ ஒட்டு. அட தெய்வமே, அதில் பாதியை வெட்டி இதிலே ஒட்டுகிறேன், இதில் பாதியை வெட்டி அதிலே ஒட்டுகிறேன். சரியா போச்சா? சரிதான். இப்பவே வயசு 30 ஐயா. இன்னும் எத்தனை வருஷம் காத்துக்கிட்டு இருக்கணும்? பிளேனுக்கு நேரமாச்சா? இன்னும் 40 நிமிஷத்திலே பிளேன். 30 வருஷமா காத்துக்கிட்டு இருந்தனே, இன்னும் 40 நிமிஷம் தானா? ஓடு ஓடு, நேரமாச்சு, ஓடு. இங்கிருந்து ஏரோட்ரம் வரைக்குமா? இல்லே, வழியில டாக்ஸியை புடிச்சுக்க. ஓடுகிறேன். வேட்டி அவிழ்ந்து போச்சு. ஒரு முனையை கையில புடிச்சுக்கிட்டு ஓடுகிறேன். டாக்கி, டாக்ஸி நிறுத்தாமே போறானே. இன்னும் ஓடுவோம், வழி குறுகுமே. டாக்ஸி, டாக்ஸி, பய நிறுத்த மாட்டானா? வேட்டியா வந்து தரையிலே புரளுது. டாக்ஸி, டாக்ஸி, கண்ணெல்லாம் ரோட்டு மேலையா? அட போகட்டும், காதெங்க போச்சு? அடைச்சு போச்சா? மனிதாபிமானமே மரத்து போச்சா? இங்க ஒருத்தன் காட்டு கத்தலா கத்துறது காதுல கேக்கலையா?
Taxi taxi. பசங்க நிறுத்த மாட்டானுங்க. அவன் அவன் பாடு அவனவனுக்கு. நிறுத்த மாட்டானுங்க. வேட்டி அவுந்து ரோட்லே போச்சு. அட போகட்டுமே, போனா போகட்டுமே, பிளேனே போக போகுதாம். வேட்டி போனாக்க என்னவாம டாக்ஸி டாச்சி. எனக்கு பின்னே வந்து எத்தனை பயம் முன்னே ஓடி போட்டான். என்னை ஏத்திக்கிட்டு போனா என்ன, குடியா முழுகி போடும். சும்மா தானே போறான். அவன்கிட்டே கார் இருக்குங்கிற துணிச்சல்லே போறானா? டாக்ஸி டாக்ஸி. அவனுங்க எங்க நிறுத்த போறானுங்க? 30 வருஷம் 20 நிமிஷம் ஆச்சு. நேரம் குறுகி போச்சு. நேரம் குறுகினா வழியும் குறுகணும் இல்லே. ஆனா வழி குறுகல்லையே, நீண்டுகிட்டு இல்ல போகுது. குறுக்கு வழியா போனால் என்ன? புஞ்சையிலிருந்து ஆக்கூருக்கு போற பாதை குறுக்கு வழி. நிலமெல்லாம் வெடிச்சு கிடக்கு. எலி பிடிக்க வரப்பெல்லாம் வெட்டி கிடக்கு. புழுதி உழுத நிலம் கட்டியும் முட்டியுமாய் பரவி கிடக்கு. வரப்பிலே துவரை வெட்டிய அடிக்கட்டை ஈட்டி ஈட்டியா நீட்டிக்கொண்டு நிக்குது. செருப்பு கிழிந்து போச்சு. ரத்தமும் சதையுமா வழியுது. பக்கத்திலே பெரிய திடல். ஸ்பெயின் தேசத்து காளை விளையாட்டு நடக்குது அங்கே. காளைய ஈட்டியாலே மேலெல்லாம் குத்தியிருக்கான்கள். ஈட்டி குத்திக்கொண்டு மேலே தொங்குது. எதிரிலே நின்னுக்கிட்டு கலர் துணிய காண்பிச்சு மிரட்டுறான். இதுவா மீனம்பாக்கத்துக்கு போற பாதை? இது ஆக்கூர் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற பாதை இல்லையா? இதுலே போனா பொறையார் பஸ் தானே பிடிக்கலாம். இல்ல இல்லே, இது குறுக்கு பாதை. மீனம்பாக்கம் இன்னும் தொலைவில் இல்லே. தெரியாத பாதையிலே போறதை விட தெரிஞ்ச பாதையிலே போறது நல்லது இல்லையா? போற இடத்துக்கு சீக்கிரம் போகலாம். மீனம்பாக்கம் ரொம்ப தொலைவில் இல்லே. 30 வருஷம் 39 நிமிஷம் ஆச்சு. டாக்ஸி டாக்ஸி. எங்க போறானுங்க இப்படி? யோ, நான் பிளேனுக்கு போகணும், ஏத்திக்கிட்டு போங்கய்யா. பொய்யா பொய்யா கிண்டிலே ரேசையா. இந்த அர்த்த ராத்திரியிலையா? ஆமாயா ரேசு, நேரமாச்சு போறேன். நிறுத்துங்கய்யா, நானும் வரேன். மீனம்பாக்கத்திலே கொண்டு விட்டுடுங்க. பொய்யா பொய்யா கிண்டிலே ரேசையா. ரேசுன்னா என்னய்யா இப்படி குடல் தெறிக்க ஓடுறே? குதிரையா ஓடுது? இல்ல நீயே ஓடுறியா? பணம் கொட்டி கிடக்குது, அள்ளிக்கிட்டு வரப்போறேன். பணமா? என்னையா வாய பொளக்கிறே, நீயும் ஓடி வா, அள்ளிக்கிட்டு வரலாம். எப்படி ஐயா பணம் கொட்டி கிடக்கும்? குதிரை கொள்ள தின்னுட்டு பணம் பணமா லத்தி போட்டுக்கிட்டே ஓடுமா? ஆமான்னு வச்சுக்க, பணம் கொட்டி கிடக்குது, கருப்பு குதிரையிலே ஓடுது அங்கே. டாக்ஸி டாக்ஸி, காரை புடிச்சுக்கிட்டே நானும் வரேன்யா. Talkie taxi. 30 வருவடியும் 39 நிமிஷமாச்சு. இன்னும் ஒரே நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்தான். மீனம்பாக்கம் தொலைவில் இல்ல, பிளேனை புடிச்சிடலாம். டாக்ஸி டாக்ஸி. நாயை போல இறைக்குது, கண்ணை இருட்டுது. அதோ அதோ, ஒரே உந்தல், ஒரே ஓட்டம், கொய்ங்குன்னு சப்தம் காதைத் தொலைக்குது.
அடக்கடவுளே, பிளேன் கிளம்பி போச்சா? எத்தனை வருஷமா ஓடுறேன்? 30 வருவடியும் 40 நிமிஷம் அதுக்குள்ளே ஆச்சா? தலைக்கு நேரே மேலே மேலே கொயங்கின்னு பறக்குதே, கண்ணுக்கு தெரியுதே, ஏணி வச்சாலும் இனிமே எட்ட முடியாதே. அடக்கடவுளே, மேகத்துக்குள்ளே பூந்து மறைஞ்சு போச்சே. கண்ணை இருட்டுது, காதை அடைக்குது, நாக்கு வறண்டு போச்சு. இமைய பாரமாய் அழுத்துவது வாழ்வு. இமைக்கதவை நீக்கி வெளியிலே பார்க்கிறேன். இருட்டு, ஒரே இருட்டு. பிளேனோட சத்தம் அடிவானத்துல போய் அழுந்தி போச்சு. அடக்கடவுளே, இதுக்கு கூடவா நான் கொடுத்து வைக்கவில்லை? நான் அன்றாடம் காய்ச்சி அவனெல்லாம் குதிரிலே மொத்தமாய் காய்ச்சிக் கொட்டிக்கொண்டு வைக்கோல் கருணையை பிடுங்கிவிட்டு வாய் வைத்துக் குடிக்கிற பயல்களா? அவன் கடைவாயில் ஒழுகுகிறதை நீ நக்கிக் குடிக்க அனுமதி கொடுத்தானா? நீ அவங்களுக்கே துணை போகிறாயே, எனக்கு யார் துணை?